Hi friends, Pandian Stores serial இனி வரப்போகிற எபிசோட்ஸ்க்கான ப்ரொமோவை தான் அந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அடுத்தடுத்த சுவாரஸ்யங்களை தெரிஞ்சுக்க வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். முத்துவேல் எவ்வளவோ ட்ரை பண்ணிட்டாரு, குமாரவேலை வெளியே கூட்டிகிட்டு வரவே முடியலை. அதனால் நம்ம சக்திவேல் ஏற்கனவே சொன்ன மாதிரி தான் இப்போ திரும்பவும் வீட்டில் அதே பிரச்சனை தான் போயிட்டுருக்கு. என்னமோ அன்னைக்கே கூட்டிகிட்டு வந்துடுவேன் என் பையனுன்னு சொன்னீங்க, ஆனால் இப்போ வரைக்கும் உங்களால் எதுவுமே பண்ண முடியல. நீங்களும் நினச்சிங்க போல இருக்கு, குமார் உங்கள் தங்கச்சி பையன் பொண்ணை வாழ்க்கைக்கு எடுத்துட்டான், அதனால அவன் போகட்டும் அப்படின்னு. ஆனால் அவங்க பண்ண துரோகத்தை எல்லாத்தையும் நீங்கள் மறந்துட்டீங்க. என் பையனும் நானும் மறக்கல, இதுதான் என்ன விஷயம். ஆனால் என் பையனை காப்பாற்றணும்னு உனக்கு ஒரு துளி கூட இன்ட்ரெஸ்ட் இல்லை அப்படிங்கிறது இதுலேருந்து எனக்கு தெரியுது அப்படின்னு சொல்கிறாரு. டேய் சக்தி, நீ ரொம்ப ஓவராக பேசிகிட்டு இருக்க, என்ன போதக்கார மாதிரி பேசுகிற அப்படின்றாங்க. நான் போதைக்கார மாதிரி பேசல, நீ தானே போதையில் ஒரு மாதிரியும் நார்மலாக இருக்கும்போது ஒரு மாதிரியும் பேசுவாங்கள்ல, அந்த மாதிரி பேசிகிட்டு இருக்க. நேற்று என்ன சொன்ன, என்னோட பொறுப்பு எப்படியாவது அவனை வெளியே கொண்டு வரேன்னு. ஆனால் இப்போ வரைக்கும் ஏதாவது முயற்சி பண்ணீங்களா அப்படின்னு. சரிடா, இப்போ என்ன, நான் எல்லா இடத்துலையும் பேசி பார்த்துட்டேன், இன்னும் எஸ்பி ஆஃபீஸ் மட்டும்தான் போகலை, வா ரெண்டு பேரும் போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு கிளம்புறாங்க. நான் உன்னை நம்ப மாட்டேனே அப்படின்னு சொல்லவும், அதனால தான்டா நான் உன்னை கூடவே கூப்பிட்டு போகிறேன், நீ என்னை நம்ப மாட்டேன்னு எனக்கு தெரியுது, இதுக்கெல்லாம் காரணம் என்னன்னு எனக்கு தெரியும், சரி வா அப்படின்னு போகிறாங்க. அங்கே போனால் அவங்க உள்ளவே விட மாட்றாங்க ஃபஸ்ட்டு. எதனால் அப்படின்னு சொல்லி விசாரிக்கும் போது தான் தெரியுது, அந்த பொண்ணு டைரெக்டாக போலீஸ் ஸ்டேஷன்லேயே வந்து கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்குது, அதனால தான் அப்படின்றாங்க. இல்லை நாங்கள் ஒரே ஒரு வாட்டி அவரை பார்த்து பேசிட்டு போயிடுறோம் அப்படின்னு சக்தி முத்துவேல் வந்து கெஞ்சுறாரு அவங்க கிட்ட. அப்போ தான் வந்து சக்திக்கு புரியுது, ஆமாம் இது ரொம்ப சீரியஸ் தான் போல இருக்குது விஷயம் அப்படின்னு சொல்லி இப்போ அவங்க ரெண்டு பேரையும் உள்ளே விடுறாங்க. அவர்கிட்ட போயிட்டு, சார் ப்ளீஸ் சார், இது ரொம்ப மான பிரச்சனை, நீங்கள் கேஸ் கூட வச்சுக்கோங்க, ஜாமீனில் அவனை வெளியே விடுங்க, கேஸ் வந்து நடத்தட்டும், அந்த பொண்ணு என்ன தப்பு பண்ணா, என் ப எங்கள் பையன் என்ன தப்பு பண்ணான்னு கோர்ட்டில் பேசிக்கலாம், ஆனால் இப்போ அவனை ஜாமீனில் வெளியே விடுங்கன்னு. இங்கே பாருங்கள், பாதிக்கப்பட்ட பொண்ணு எப்போவுமே நேரடியாக வந்து கம்ப்ளைண்ட் கொடுத்துதா வழக்கு அதிகமாக பதிவாகலை. ஆனால் இந்த பொண்ணு நேரடியாக அவங்க அப்பா அம்மா கூட வந்து கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்கு. எல்லாருமே யோசிப்பாங்க, பொண்ணோட பேரோ இல்லை முகமோ வெளியே வந்தால் அந்த பொண்ணோட வாழ்க்கை பாதிக்கப்படுமே அப்படின்னு சொல்லி. இதுவும் சீக்கிரட்டாக தான் மெயின்டைன் பண்ணுறோம், ஆனால் அந்த பொண்ணு நேரடியாக வந்து என்ன நடந்துச்சு அப்படிங்கிறத போலீஸ் ஸ்டேஷனில் சொல்லியிருக்கிறா. அதே நேரத்தில் இந்த மாதிரி லெட்டரும் எழுதி கொடுத்துருக்கா. அப்படி இருக்கும்போது கண்டிப்பாக எங்களால் ஸ்டெப் எடுக்காமல் இருக்கவே முடியாது. ஒரு வேளை நாங்கள் எதுவும் ஸ்டெப் எடுக்காமல் அந்த பையனை இப்போவே வெளியே விட்டுட்டோம் அப்படின்னா எங்கள் பேர் நாரி போயிடும். நீங்கள் தயவு செஞ்சு புரிஞ்சுக்கோங்க, இந்த விஷயத்தில் நீங்கள் பொறுமையாக தான் இருந்தாகணும். நீங்கள் எசுக்கு பெசுக்க ஏதாவது செய்ய போய் இல்லை அவங்கக்கிட்ட கேஸ் நடந்துக்கிட்டு இருக்கிறதுனால நீங்கள் ஏதாவது போய் அவங்கக்கிட்ட பேசுனீங்க சண்டை போட்டீங்க அப்படின்னா அது உங்கள் பையனை நிரந்தரமாக ஜெயிலில் உட்கார வச்சிடும், பார்த்துக்குங்க அப்படின்னு சொல்லி அனுப்பிடுறாங்க. இப்போ முத்துவேல் சக்தி கிட்ட கேட்குறாங்க, நான் எவ்வளவோ சொன்னேன், நீ நம்பினியாடா, இப்போ புரியுதா உனக்கு அப்படின்றாங்க. அண்ணே எனக்கு எல்லாமே புரியுதுதான், ஆனால் என்ன பண்ணுறது, புள்ள பாசம், அதான் உங்ககிட்ட நான் அப்படி பேசிட்டேன் அப்படின்றாரு. நீ என்ன வேணா பேசுடா, ஆனால் எனக்கும் குமார் மேலே பாசம் இருக்குன்னு உனக்கு புரிய வைக்கிறதுக்காக தான் இப்போ உன்னை கூட்டிகிட்டு வந்தேன். ஆனால் உனக்கு கஷ்டமாக இருக்குல்ல அவங்க சொல்கிறதெல்லாம், இவங்களாவது கொஞ்சம் நம்பிக்கையாக பேசுகிறாங்க, கேஸ் நடக்குது கொஞ்ச நாள் பொறுமையாக இருங்கன்னு. ஆனால் மற்ற இடத்துலலாம் எப்படி பேசுனாங்க தெரியுமா, எல்லாம் சின்ன சின்ன பதவியில் இருக்கிறவங்க தான், நம்ம கிட்ட லஞ்சம் வாங்கினவங்க தான், ஆனால் அவங்களே இப்போ நமக்கு எந்த உதவியும் பண்ண முடியாது அப்படின்னு சொல்லிட்டாங்க அப்படின்னு முத்துவேல் கண் கலங்குறாரு. ஏன்னா என்னாச்சு, நீங்கள் எது கண் கலங்குறீங்க?
அப்படின்னு. அப்போ முத்து கேட்குறாரு, என் சக்தி என் நெஞ்சிலேயே போட்டு வளர்த்துக்கிட்டு இருந்தேன், இன்னும் சொல்லணும் அப்படின்னா என் கண்ணுக்குள்ளே வச்சு வளர்த்தேன் என் பிள்ளைய, ஆனால் அவள் என் நெஞ்சிலேயே முட்டிட்டு போயிட்டா, என் நெஞ்சை கிழிச்சிட்டு போயிட்டா, கொஞ்சம் கூட அவளை பெற்றதுக்காக எனக்கு சந்தோஷமே கிடையாது. அப்படி இருக்கும்போது குமாரையும் அதே மாதிரி தானடா நான் வளர்த்தேன், நீ எப்படி குமார் ராஜு ரெண்டு பேரையும் ஒரே மாதிரி பார்த்து வளர்த்தியோ அதே மாதிரி தானடா நானும் பார்த்தேன். இப்போ ஒரு பொண்ணு அப்படி பண்ணிட்டா இவனாவது நம்ம வீட்டில் இருக்கான், இவன் நம்ம பேச்சை கேட்டு ஒழுக்கமாக இருந்தால் அவனுக்கு ஒரு வாழ்க்கை அமையும், அவனும் சந்தோஷமா இருப்பான், அதே மாதிரி கௌரவமாகவும் வாழணும்ல. நம்மளை விட்டுட்டு ஒரு பிள்ளை போயிட்டா என்னதான் நீ வெளியே பேசினா கூட உனக்கு ராஜு மேல என்ன பாசம் இல்லாமையா இருக்கு? அவ மேல பாசம் இருக்க தான் செய்யுது, அவ பண்ண தப்புனால தான் நீ அவளை ஓடுகாலி அப்படி இப்படின்லாம் திட்டுற. ஆனா என்ன பண்றது, நமக்கு அந்த குடும்பத்தை பிடிக்காது, அந்த குடும்பத்துல போய் கல்யாணம் பண்ணிட்டு போயிட்டாலே என்னதான் காதலிச்சிருந்தா கூட இந்த அளவுக்கு நமக்கு ஒரு வழி அவ கொடுத்துட்டு போயிருக்க வேண்டாம், அந்த வலியவே என்னால் தாங்க முடியல. குமாரோட பொ பொண்டாட்டி இந்த வீட்டுக்கு வரும்போது நம்ம ராஜியை அவ முகத்துல பார்த்துக்கலாம், நம்ம வீட்டுக்கு இன்னொரு பொண்ணு வந்துட போகுது அப்படின்னு ஒரு ஆர்வத்துல தான் அவனுக்கு நல்ல பொண்ணா பார்க்கணும், அவனோட அழகுக்கும் அவனோட படிப்புக்கும் தகுந்த மாதிரி ஒரு பொண்ணை பார்க்கணும்னு ஆசைப்பட்டேன். அவன் எல்லாத்துலேயும் கரெக்டாக இருக்கான், அவங்கள பழி வாங்குறங்கிற பேர்ல அந்த பொண்ணை கடத்திட்டு போய் அதெல்லாம் தப்பு தானடா, யார் பிள்ளையா இருந்தா என்ன, பொம்பளை பிள்ளைங்க என்ன பண்ணுச்சு, முக்கியமாக சொல்கிறேன் அந்த அரசி பொண்ணு இவனை என்ன பண்ணுச்சு சொல்லு, ரெண்டு பேரும் இவன் தான் அவளை ஏமாற்றி காதலிக்க வச்சிருக்கான், அதுக்கப்புறம் சுயரூபம் தெரிஞ்சு வேண்டான்னு விலகிட்டா, அவங்கள பழி வாங்குறதுனால நம்ம வாழ்க்கையும் நம்ம சந்தோஷத்தையும் கெடுத்துக்கணுமா? இப்போ குமார் அப்படி தானே பண்ணிக்கிட்டா, உனக்கு இது எப்படி இருக்குதுன்னு தெரியல, ஆனால் எனக்கு குமாரோட வாழ்க்கை இப்படி ஆயிடுச்சுன்னு ரொம்ப கஷ்டமா இருக்கு சக்தி அப்படின்னு சொல்லி கண் கலங்குறாரு. அப்போ நம்ம சக்தி இருந்துட்டு முத்துவை கட்டி பிடிச்சிக்கிறாங்க. அண்ணன் மன்னிச்சிடுனே, நான் உன்னை தப்பா புரிஞ்சுக்கிட்டேன், தப்பா நினைச்சிட்டேன் அப்படின்லாம் சொல்லிட்டு ரொம்ப எமோஷ்னலாக பேசிட்டு இருக்காரு. சரி வாங்க வீட்டுக்கு போகலாம் அப்படின்னு கிளம்புறாங்க. அண்ணே முக்கியமான ஒருத்தரை பார்க்க வேண்டியிருக்கு, நான் போய் பார்த்துட்டு வந்துடுறேன், நீங்கள் வீட்டுக்கு போங்க அப்படின்னு சொல்லிட்டு சக்தி கிளம்புறாரு. இப்போ நம்ம பாண்டியனை வழியில பார்க்குறாங்க. பாண்டியன் கிட்ட பயங்கரமாக சத்தம் போட்டுட்டு இருக்காரு வண்டியை நிறுத்திட்டு சக்தி, உன்னாலதான் என் பையன் இன்னைக்கு ஜெயிலில் இருக்கான், அதுக்கு காரணம் நீயும் உன் குடும்பம் தான், உங்களை சும்மா விட்டுருவேன்னு நினைச்சிங்களா, என் பையனை ஜெயிலில் அனுப்புற அளவுக்கு உங்களுக்கு அவ்வளோ துணிச்சல் வந்துருச்சுல அப்படின்லாம் சொல்லிட்டு பயங்கரமாக சத்தம் போட்டுட்டு இருக்காங்க. கை ஓங்குறாங்க அடிக்கிறதுக்கு. என்ன இருந்தாலும் தங்கச்சியோட புருஷனாச்சே அப்படின்னு அவர் சக்தி வந்து கொஞ்சம் கூட யோசிக்கவே இல்லை. ஆனால் பாண்டியன் பொண்டாட்டியோட அண்ணனாச்சே அப்படின்னு கொஞ்சம் மரியாதை கொடுத்து பொறுமையாக தான் பேசிட்டு இருக்காரு. அப்போது நம்ம கதிர் பார்த்துட்டு ஓடி வந்து எங்கள் அப்பா மேலேயா கை வைக்க பார்க்குறீங்க, நான் சும்மா இருக்க மாட்டேன் அப்படின்னு சொல்லி எகிரிட்டு போறாரு அடிக்கிறதுக்கு. ஆனால் நம்ம பாண்டியன் அவங்கள கண்ட்ரோல் பண்ணிடுறாங்க. ஆனால் பாண்டியன் சொல்லும்போது அவர் அமைதியாக நிற்கிறாரு அப்படிங்கிறது தான் வந்து பெரிய விஷயமே. இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம சக்தி இருந்துட்டு என் பையன் ஜெயிலுக்கு போகிறதுக்கு காரணமானவங்க யாரையும் நான் சும்மா விட மாட்டேன் அப்படின்னு மிரட்டல் விடுறாரு. கேஸ் நடந்துட்டு இருக்கும்போது இப்போது கேஸ் கொடுத்தவங்களை மிரட்டுறது கூட பெரிய தப்பு அப்படிங்கிறது உங்களுக்கு தெரியல போல இருக்கு. பிள்ளை எப்படி வளர்க்கணும் அப்படின்னு உங்களுக்கு தெரியலன்னா இந்த பாண்டியனை பார்த்து கற்றுக்குங்க, பிள்ளைய என்ன மாதிரி வளர்க்கணும் அப்படின்ட்டுலாம் பெருமையாக கெத்தாக பேசிட்டு நம்ம பாண்டியனும் கதிரும் அங்கேருந்து கிளம்பி போயிடுறாங்க. இப்போ சக்திக்கு இன்னும் அதிகமாக தான் பிபி ஏறுது. என்ன பண்ணுறது, இவங்களை எதுவுமே பண்ண முடியாமல் போயிருச்சு. ஃபர்ஸ்ட்டு குமார் வெளியே வரட்டும், அதுக்கப்புறம் உங்களுக்கு இருக்குடா அப்படின்னு நினச்சிட்டு அவர் அங்கேருந்து கிளம்பிடுறாரு. இப்போது நம்ம வண்டியில் போயிட்டு இருக்கும்போது பாண்டியன் கேட்குறாரு கதிர்கிட்ட, நீ ஏதோ ட்ராவல்ஸ் ஆரம்பிக்கலான்னு சொல்லி பேசிக்கிட்டு இருந்ததா உங்கள் அண்ணன் சொன்னான், பழனியும் சொன்னான், அதான் கேட்குறேன் என்னடா விஷயம் அது அப்படின்றாங்க. இல்லைப்பா அது வந்து நான் பார்த்துக்கிறேன் விடுங்க அப்படின்றாங்க. ஏன்டா அப்பா கிட்ட சொன்னால் எப்படியும் நான் ஹெல்ப் பண்ண மாட்டேன் அப்படிங்கிறதுனால உன் பொண்டாட்டியோட பேரில் ஏதாவது லோனை போட்டு இந்த செந்தில் பண்ணானே அந்த மாதிரி ஏதாவது பண்ணலான்னு இருக்கியா அப்படின்னு கொஞ்சம் கேட்குறாரு. நல் நல்லாவே கேட்குறாரு அந்த கேள்வியை. அப்போது நம்ம கதிர் இருந்துட்டு, இல்லைப்பா எனக்கு பேங்க்கில் லோன் கொடுக்குறதா சொல்லியிருந்தாங்க, நான் விசாரித்து பார்த்தேன், அங்கே ஷூரிட்டி கேட்குறாங்க, எனக்கு எனக்கிட்ட வந்து வேலையோ இல்லை ஷூரிட்டி கொடுக்குற மாதிரி ஒரு ஆளோ இல்லை, அதனால நான் அது பெண்டிங்கில் வச்சுருக்கேன் அப்படின்னு. ஏன்டா அப்பா கிட்ட கேட்க மாட்டியா அப்படின்றாங்க. என்னப்பா சொல்கிறீங்க, நீங்கள் போய் இதில் செய்ய ஒத்துக்குவீங்களா அப்படின்னு பயந்தேன், வேற ஒன்றும் இல்லை அப்படின்னு சொல்கிறாங்க. ஆமாம் பயப்படுவாங்க அப்படின்னு சொல்லிட்டு, என்னை பார்த்தா பயமாக இருக்குது பயமாக இருக்குன்னு நான் பெற்ற பிள்ளைங்க எல்லாருமே சொல்கிறாங்க. குழலி ஒன்று தான் என்கிட்ட எதுக்குமே பயப்படுறதில்ல, நான் அப்படி தான் பேசுவேன், நான் அப்படி தான் இருப்பேன்னு எவ்வளோ தைரியமாக இருக்கா, அப்படி நீங்களாம் இருக்க வேண்டியது தானே அப்படின்னு சொல்லி வருத்தப்படுறாரு. அப்பா நீங்கள் கையெழுத்து போட தயாராக இருந்தால் இப்போவே நம்ம பேங்க்குக்கு போகலாம் அப்படின்னு சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இவங்க ரெண்டு பேரும் பேங்க்குக்கு போகிறாங்க. அந்த பேங்க் மேனேஜர்கிட்ட எங்கள் பையன் லோன் கேட்டிருந்தான், ஷூரிட்டிக்காக கேட்டிருந்தீங்களாமே, அதான் வந்திருக்கேன், அவன் என் பிள்ளை தான், அவர் அவனோட அப்பா நான், ஸோ நான் கையெழுத்து போடலாமா அப்படின்னு கேட்குறாங்க. தாராளமாக போடலாம் அப்படின்ட்டு அவனுக்கு லோன் கொடுங்க அப்படின்னு சொல்லி அவரே வந்து ஷூரிட்டி கையெழுத்து போடுறாரு. அவரோட சொத்து இதெல்லாம் அவர் பேரில் இருக்குது அப்படிங்கிறதுனால ஸோ டாக்குமெண்ட்லாம் கரெக்டாக சப்மிட் பண்ணுங்கள், சீக்கிரமாகவே சாங்ஷன் ஆகிடும் அப்படின்னு சொல்லி அனுப்புகிறாங்க. நீ தைரியமாக பண்ணு, அப்பா நான் இருக்கேன், உனக்கு எவ்வளோ பணம் தேவைப்பட்டாலும் நான் கொடுக்குறேன், செந்தில் கேட்டிருந்தாலும் நான் கொடுத்துருப்பேன், ஆனால் அது நல்ல வழி இல்லைங்கிறதுனால தான் வேண்டான்னு சொன்னேன். கவர்மெண்ட் வேலைக்கு போகணும்னு ஆசைப்படுறதெல்லாம் ஒரு பக்கம் இருந்தாலும் எக்ஸாம் எழுதி பாஸ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா ஏதாவது லஞ்சம் கட்ட சொல்லியிருந்தா பரவாயில்ல, லஞ்சம் கட்டுறது லஞ்சம் கொடுக்கறது வாங்குறதுன்னு எல்லாமே தப்புன்னு சொல்கிற மீனா அந்த பிள்ளை நேர்மையான பிள்ளைன்னு நினச்சிக்கிட்டு இருந்தேன், ஆனால் அவளோட புருஷனுக்குன்னு வரும்போது அவள் இந்த விஷயத்தை பண்ணிட்டா பாத்தியா, அவன் மேலே எனக்கு எப்படி நம்பிக்கை வரும் திரும்பவும் அப்படின்லாம் சொல்கிறாங்க. சரி விடுங்கப்பா, எதுக்கு அதெல்லாம் பேசிக்கிட்டு அப்படின்னு. அதானே உன் அண்ணன் நீ விட்டு கொடுக்க மாட்டேல்ல, ஆயிரம் சொல்லுடா, அவன் பண்ணது தப்பு தான், என்னால் அந்த விஷயத்தை எப்பவுமே மன்னிக்க முடியாது, ஏதோ நல்லா இருக்கட்டும், ஆனால் அதில் ஒரு பிரச்சனை வரும்போது தான் நான் என்ன சொன்னேன்னு உங்களுக்கு தெரியும் அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. கண்டிப்பாக செந்தில் வந்து அந்த லஞ்சம் கொடுத்து வேலை வாங்கின விஷயத்தில் பிரச்சனையில் மாட்ட தான் போகிறாரு. சக்திவேல் குடும்பத்தில் இருக்கிறவங்களுக்கு யாருக்காவது தெரிஞ்சதுன்னா பெரிய ஒரு இஷ்யூ இருக்குது அதில், அதுதான் வந்து உண்மையே. இப்போ இவங்க ரெண்டு பேருமே கிளம்பி வீட்டுக்கு போயிட்டுருக்காங்க. போகும்போது இவங்களுக்கு பயங்கரமான ஒரு ஷாக் என்னென்னா, ஆம்பளைங்க யாருமே இல்லை இங்கே, நம்ம பாண்டியனோட வீட்டில் கோமதியும் ராஜி அவங்களாம் தான் இருக்காங்க. அந்த சமயத்தில் சக்திவேல் வந்து பயங்கரமாக பிரச்சனை பண்ணிக்கிட்டு இருக்காரு. அங்கே முத்துவேலும் இருக்காங்க, நம்ம ராஜியோட அம்மாவும் இருக்காங்க, அதாவது வடிவும் இருக்காங்க. இவங்க மூணு பேரும் பயங்கரமாக வந்து அங்கே சத்தம் போட்டுட்டு இருக்காங்க ராஜியோட கல்யாணம் நடந்த விஷயத்தை பற்றி. கோமதி வந்து அது உண்மையை சொல்லிடலாமா அப்படின்னு கூட நினைக்கிறாங்க.
உங்கள் வீட்டு பையன் எங்கள் வீட்டு பொண்ணை கல்யாணம் பண்ணிட்டு போனால் அது தப்பு இல்லை, ஆனால் எங்கள் வீட்டு பையன் உங்கள் வீட்டு பொண்ணை கூட்டிகிட்டு போய் கல்யாணம் பண்ணுனா அது தப்பா? அதனால தான் நீங்கள் கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்கீங்களா? நீங்கள் கம்ப்ளைண்ட் வாபஸ் வாங்கினா மட்டும்தான் குமார் கேஸ் இல்லாமல் வெளியே வர முடியும், மரியாதையாக கேஸை வாபஸ் வாங்குங்க அப்படின்லாம் சொல்லி பேசிகிட்டு இருக்காங்க. என்ன என்னமோ அண்ணன் குடும்பம், அவன் அண்ணன் பையன் அண்ணன் பொண்ணுன்னு பாசமாக இருக்கிற மாதிரி நடிப்ப இப்போ எங்கே போச்சு அந்த பாசமெல்லாம்? உன் பொண்ணுன்னு வரும்போது எல்லாருமே ஒன்றுமே இல்லாத ஆயிட்டோம் தானே நாங்கள், அதனால தானே உன் புருஷனுக்கு சொல்லி போய் கம்ப்ளைண்ட் கொடுத்துட்டு வந்திருக்க, எப்படி உனக்கு மனசு வந்துச்சு அப்படின்னு முத்துவேல் கூட கேட்குறாரு. நான் உங்ககிட்ட ஆரம்பத்திலேயே கேட்டேன், என்னோட பொண்ணுக்கு உங்கள் வீட்டு பையனால் பிரச்சனை வரக்கூடாது, நாங்கள் கல்யாணம் ஃபிக்ஸ் பண்ணிட்டோம், தயவு செஞ்சு உங்கள் பையனை கொஞ்சம் கண்ட்ரோலாக வைங்கன்னு. ஆனால் நீங்கள் ஏதாவது பண்ணுனீங்களா? உங்ககிட்ட தானே நான் வந்து கேட்டேன், அண்ணன்லாம் கூப்பிடாத, என்னதான் அந்நியமாக இருந்தாலும் யாரோ ஒருத்தருக்கு கூட இந்த விஷயத்தில் நான் துரோகம் பண்ண மாட்டேன், எங்கள் வீட்டு பையனால் உங்கள் வீட்டு கல்யாணம் எந்த விதத்துலையும் கெட்டு போகாது, நடக்காமல் ஆகாது அப்படின்னு சொன்னீங்க. ஆனால் அந்த வாக்கை காப்பாற்றுனீங்களா? உங்கள் வீட்டு பையனால் தானே எங்கள் வீட்டு கல்யாணம் நின்று போச்சு. அவனுக்கு என்ன, கடத்திட்டு போனால் திரும்பவும் கூட்டிகிட்டு வந்து விட்டான், என் பொண்ணு கழுத்தில் தாலி கட்டிக்கிட்டா, வந்து மூணு நாலு வாரம் உங்கள் வீட்டில் இருந்தா, அதுக்கப்புறம் திரும்ப எங்கள் வீட்டுக்கு வந்து இப்போ கஷ்டப்பட்டுக்கிட்டு இருக்கா, வெளியே போகிறதுக்கு யோசிக்கிறா, ரெண்டு இட்லி சாப்பிட்றதுக்கு அவ்வளோ யோசிக்கிறா, அவள் மனசில் என்ன நினைக்கிறான்னு எனக்கு ஒன்றுமே புரியல, எவ்வளோ வலியையும் வேதனையும் கொடுத்துருக்கான் உங்கள் பையன், அவனை இப்போ போலீஸ் ஸ்டேஷனில் வச்சிருக்கிறாங்கன்னு உங்களுக்கு அவ்வளோ கஷ்டமாக இருக்கே, எங்கள் பொண்ணு எவ்வளோ வேதனையை அனுபவிச்சிருப்பா, நரக வேதனை தெரியுமா? நீங்கள் பொண்ணாக இருந்திருந்தா உங்களுக்கு தெரியும், பக்கத்தில் நிற்கிறாங்கல்ல அண்ணி, அவங்க கிட்ட கேளுங்க இந்த வேதனைலாம் எப்படி இருந்திருக்கோன்னு அப்படின்னு சொல்கிறாங்க. உடனே வந்து வடிவ அழ ஆரம்பிச்சிடுறாங்க. இவ வேற சும்மா அழுதுட்டு இருப்பா, உள்ளே போ அப்படின்றாங்க. ஆனாலும் அங்கேயே தான் நின்றுட்டு இருக்காங்க அவங்க. இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம ராஜி வந்து பேச வராங்க. நீ மட்டும் எதுவுமே பேசாத, உன்னால தான் எல்லா பிரச்சனையும், இந்த பிரச்சனை வளர்ந்ததுக்கு காரணமே இதோ இங்கே நிற்கிறாளே மொத ஓடுகாலி அவ, அடுத்து நீ அப்படின்னு சொல்லிட்டு நம்ம சக்தி வேற ஒரு பக்கம் பேசுறாரு. அண்ணே என்னடா ராஜியை ஓடுகாலி ஓடுகாலின்னு சொல்றானேன்னு நீங்க கோவப்படாதீங்க, அவ பண்ணின காரியம் அப்படி, அவளால தானே இப்போ எல்லா பிரச்சனையும் பெருசா இருக்குது, அதுக்கு முன்னாடி வரைக்கும் ஏதோ ஸ்மூத்தாக தானே போயிட்டு இருந்துச்சு அப்படின்லாம் சொல்லிட்டு இருக்காங்க. நீ சொல்றது சரிதான் சக்தி, இவளால தான் எல்லா பிரச்சனையும் மறுபடியும் ரினிவல் பண்ண மாதிரி ஆயிருக்கு அப்படின்னு சொல்லிட்டு இருக்காரு. அப்போது முத்துவேல் ராஜி கிட்ட கேட்குறாங்க, அரசி அந்த வீட்டில இருந்து ஒரு பொட்டு தங்கம் கூட எடுத்துகிட்டு வர கிடையாது, அந்த வீட்டில இருந்து எந்த ஒரு ம மரியாதையும் அவங்க கொடுக்கவே கிடையாது, அவனா அவளா தாலி கட்டிக்கிட்டு இந்த வீட்டுக்கு வந்து மூணு வாரம் இருந்தா அவளை எங்கனால எந்த கஷ்டமும் அவள் அனுபவிக்கவே இல்லை, ஆனால் அவள் தான் குமாரை டார்ச்சர் பண்ணிட்டு இருந்திருக்கா, உண்மையா இல்லையான்னு அவகிட்டயே கேளுங்க, என்னதான் குடும்பத்து மேலே பாசம் அக்கறை இருந்தா கூட கழுத்தில் இருக்கிற தாலியை கழட்டி அவன் முகத்துல வீசி எரிஞ்சிட்டு போகிற துணிச்சலெல்லாம் எந்த பொண்ணுக்குமே வராது, தன்னோட அப்பா அம்மாவை ரொம்பவே நேசிக்கிற ஒரு பொண்ணும் அவங்க மேலே நம்பிக்கை இருக்கிற பொண்ணும் தான் இப்படி ஒரு காரியத்தை பண்ணுவா. ஆனால் நீ உன் குடும்பத்தில் யாரையாவது மதிச்சிருக்கியா? நீ இங்கேருந்து ஓடி போகும்போது சும்மாவா ஓடி போன? அம்புட்டு நகையை திருடிட்டு ஓடின.
அந்த நகையெல்லாம் எங்கே போச்சு அப்படின்னு கேட்டால் ஆளாளுக்கு ஒரு காரணம் சொல்கிறீங்க. ஃபஸ்ட்டு ஒரு காரணம் சொன்னீங்க, அதுக்கப்புறம் கண்ணனை ஒருத்தன் திருடிட்டு ஓடிட்டான்னு சொன்னீங்க, அதுக்கப்புறம் அது கிடைச்சிரும் கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்குறேன்னு சொல்கிறீங்க. என்னதான் நடக்குது? ஆனால் இவ்வளோ நடந்தும் கூட உன் குடும்பத்தில் இருக்கிறவங்களுக்காக உன்னால் இந்த விஷயத்த பண்ண முடியலல்ல அப்படின்னு. எந்த விஷயத்த பண்ண முடியல அப்படின்னு ராஜி கேட்குறாங்க. உனக்கு இப்போ கூட நான் என்ன பேசுகிறேன்னு புரியலல்ல, அவங்க அண்ணனுக்கு ஒரு அவமானம், ரெண்டு குடும்பமும் அடிச்சுக்கிறாங்க, எதுக்கு தேவையில்லாத பிரச்சனை அப்படின்னு யோசிக்கும்போது அரசி என்ன பண்ணா, அவங்க குடும்பத்து பக்கம் நின்னா, என் அண்ணன் மேலே கையை வச்சா கையை வெட்டிடுவேன்னு த புருஷனா அவன் கூட வாழ்ந்துகிட்டு இருந்தா மூணு வாரம், அவனையே அப்படி பேசினா, தாலியை கழட்டி முகத்துல வீசிட்டு போனான். ஆனா நீ அந்த குடும்பத்துக்காக தான் இப்போ வரையும் பேசிட்டு இருக்க. உன்னை மார்லையும் தோல்லையும் தூக்கி வளர்த்த இந்த அம்மா, சித்தி, அப்பா, சித்தப்பான்னு யார் மேலேயும் உனக்கு பாசம் இல்லைல்ல. எங்களுக்காக உன்னால் ஏதாவது ஒரு ஒரு ஸ்டெப் எடுத்து முன்னாடி வர முடிஞ்சுதா? அதான் நாங்கள் அவன் சொன்னான் எங்கள் வளர்ப்பு மாதிரி இருக்கணும்னு, அதே மாதிரி தானே அவன் வளர்ப்பு தான் பெஸ்ட்டுன்னு இப்போ கூட ப்ரூவ் பண்ணிட்டல நீயும் அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. என்ன உங்கள் நகையெல்லாம் எங்கேயும் போகாது, வந்துடும் அப்படின்னு சொல்லிட்டு அங்கேருந்து கதிர் வராரு. டேய் வாண்டா அப்படின்னு சொல்லிட்டு பாண்டியன் கூப்பிடுறாரு. இருங்கப்பா ஒரு நிமிஷம் அப்படின்னு சொல்லிட்டு, ஏங்க நீங்கள் உள்ளே போங்க அப்படின்னு கோமதி உள்ளே போக சொல்லிடுறாங்க அவங்கள, பாண்டியனை. இப்போது நம்ம கதிர் இருந்துட்டு என்ன இப்போ உங்கள் பிரச்சனை, உங்கள் நகையெல்லாம் திருப்பி வந்துடும், நான் தான் சொல்லியிருக்கேன்ல அப்படின்றாங்க. அது எப்படிடா திருடு போன நகை திரும்பி வரும், அப்போ நீ வீட்டிலே தான் வச்சுட்டு இருக்கேன்னு தானே அர்த்தம் அப்படின்றாங்க. அதெல்லாம் ஒன்றும் கிடையாது, உங்களுக்கு சந்தேகமாக இருந்தால் மகளிர் போலீஸ் ஸ்டேஷனில் போய் செக் பண்ணுங்க, இவளோட நகையை அன்னைக்கு தான் நாங்கள் கையெழுத்து போட்டு வாங்கிட்டு வந்தோம் அப்படின்னு சொல்கிறாங்க. என்னடா சொல்கிற, இது என்ன புது கதையாக இருக்குது, வாங்கிட்டு வந்தவன் கொடுக்க வேண்டியது தானே அப்படின்னு. ராஜி நான் தான் அன்னைக்கே சொன்னல அந்த நகையை திருப்பி கொடுன்னு, போய் எடுத்துட்டு வா போ அப்படின்னு சொல்கிறாங்க. இப்போ ராஜி வேகமாக உள்ளே போகிறாங்க. என்னப்பா நடக்குதுங்க அப்படின்னு பாண்டியன் கேட்குறாரு. மாமா ஒரு நிமிஷம் வந்து சொல்கிறேன் அப்படின்னு உள்ளே போனவங்க அவங்க ஹேண்ட்பேக் எடுத்துகிட்டு வந்து அதில் இருக்கிற ஜுவல்ஸ் எல்லாம் எடுத்து அவங்க கிட்ட நீட்டுறாங்க. வேகமாக நம்ம சக்தி தான் வாங்குறாரு. அண்ணே இதெல்லாம் டூப்ளிகேட் போல இருக்குண்ணே அப்படின்றாங்க. அதுக்கப்புறம் வாங்கி பார்த்துட்டு நம்ம வடிவும் பார்க்குறாங்க. அதெல்லாம் பார்த்ததுக்கப்புறம் தான் தெரியுது, இல்லை இது ராஜிக்காக வாங்கின நகை தான் அப்படின்னு சொல்கிறாங்க. அண்ணி உங்கள் பொண்ணுக்காக நீங்கள் சப்போர்ட் பண்ணல அப்படின்றாங்க. நான் சப்போர்ட்லாம் பண்ணலப்பா, உண்மைதான், இது நம்ம நகை தான் அப்படின்னு சொல்கிறாங்க. இதை அன்னைக்கே கொடுக்க சொன்னேன், ஆனால் நகையை திருப்பி எடுத்துகிட்டு வந்து கொடுக்கும்போதும் நீங்கள் ஏதாவது பஞ்சாயத்து வைப்பீங்கன்னு பயந்துக்கிட்டு தான் அவள் கொடுக்காம வீட்டிலே வச்சுக்கிட்டு இருந்தா. இந்த நகையை வச்சு ஏதாவது பண்ணணும் அப்படின்னு நான் நினச்சிருந்தாலும், என்ன இருந்தாலும் நம்ம பொண்டாட்டி நகை தானே அப்படின்னு நினச்சிருந்தாலும் அதை நான் இந்நேரம் ஏதாவது யூஸ் பண்ணியிருப்பேன். ஆனால் நான் அப்படி நினைக்கல. முக்கியமாக இந்த நகையை நான் தொடக்கூட கூடாது, இன்னும் மீதி இருக்கிற நகையையும் எப்படியாவது ரிட்டர்ன் பண்ணிடணும் உங்களுக்கு அப்படின்னு தான் நான் நினச்சிக்கிட்டு இருக்கேன். அதுதான் எங்கள் அப்பாவோட வளர்ப்பு. எங்கள் அப்பா என்ன மாதிரி புள்ளைய வளர்க்கணும் அப்படின்னு சொன்னதுக்கு காரணம் என்னன்னா, குமார் என்னதான் வந்து நல்லவனா இருந்தா கூட உங்க குடும்பத்து மேல ஒரு பற்று, அதனாலதான் பழி வாங்கணும்னு இப்படியெல்லாம் பண்ணிட்டான்னு நீங்க சொல்றீங்கல்ல. ஆனா பொம்பளை பிள்ளையோட வாழ்க்கையில விளையாடுறது தான் ஒரு பற்றா, அதுதான் பழி வாங்குற எண்ணமா? இதெல்லாம் ரொம்ப கேவலமான விஷயமா தெரியல. நாங்க என்னதான் உங்கள் மேலே ப பழி வாங்குற எண்ணத்துலேயும் கோவத்துலேயும் இருந்தால் கூட அம்மாச்சிக்கோ இல்லை அத்தைங்க ரெண்டு பேருக்கோ ஏதாவது பிரச்சனை அப்படின்னா முதல்ல ஓடி வந்து நிற்பேன். அதுதான் நான் பாண்டியனோட பசங்க. ஆனால் நீங்கள் அப்படி வளர்க்கல அப்படின்னு சொல்கிறாங்க. டேய் உன் டைலாக்லாம் யாருக்கும் தேவையில்லை, நகையை வாங்குங்க அண்ணி அப்படின்னு சொல்கிறாங்க சக்தி. அதுக்கப்புறம் நம்ம வடிவு தயங்கி தயங்கி அந்த நகையை வாங்குறாங்க. அவளே வச்சுட்டு போகட்டுமே அப்படின்னு முத்துவேல் கிட்ட சொல்கிறாங்க. வாங்குன்னு சொன்னேன் அப்படின்றாங்க. டக்குன்னு வாங்கிடுறாங்க. அதுக்கப்புறமா உங்கள் நகையெல்லாம் எனக்கு தேவையில்லை, எனக்கு என்ன வேணுமோ அதை என் மாமா வீட்டில் வாங்கி தருவாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. ஓ இப்போ மாமா வீடு ஆயிருச்சா அப்படின்னு சொல்லிட்டு முத்துவேல் கேட்குறாரு. இங்கே பாருங்க, உங்களுக்கு நிறைய விஷயம் தெரியாது, எல்லா விஷயமும் எல்லாருக்கும் தெரியணும்னு அவசியம் கிடையாது. நீங்கள் உங்கள் பிள்ளைய எப்படிப்பட்ட ஒரு குடும்பத்துக்கு கல்யாணம் பண்ணி கொடுக்கணும்னு நினச்சிங்களோ, உங்கள் புள்ள எப்படி போய் வாழணும்னு அப்படின்னு ஆசைப்பட்டீங்களோ அதை விட நல்ல குடும்பம் தான், நல்லா தான் வாழ்ந்துக்கிட்டு இருக்கேன். என் புருஷன் என்னை கையில் வச்சு தாங்குறாரு, எனக்கு என்ன வேணும் அப்படிங்கிறத அவராக புரிஞ்சுக்கிட்டு அவரே பண்ணுறாரு. உங்களுக்கு புரியலல்ல, நம்பிக்கை கூட இல்லாமல் இருக்கலாம். ஒரே ஒரு ஷாம்பிள் சொல்கிறேன் கேளுங்க. நம்ம வீட்டில் இருக்கும்போது, நான் படிச்சுட்டு இருக்கும்போதே நான் நல்ல அத்லெட்டு, நான் வேலைக்கு போகணும்னு ஆசைப்படுறேன், கண்டிப்பாக எனக்கு போலீஸ் வேலை ரொம்ப பிடிக்கும், தயவு செஞ்சு எனக்கு சப்போர்ட் பண்ணுங்கள், உங்கள் முன்னாடி நான் ஒரு போலீஸ் ஆஃபீஸராக வந்து நிற்பேன் அப்படின்னு எவ்வளவோ உங்ககிட்ட நான் கேட்டிருக்கேன். ஆனால் நீங்கள் என்ன சொன்னீங்க, பொம்பளை பிள்ளைக்கு எதுக்கு போலீஸ் வேலை, அதெல்லாம் ஒன்றும் தேவையில்லை அப்படின்னு. அஃப்கோர்ஸ் இந்த வீட்லேயும் எங்கள் மாமா சொன்னார், பொம்பளை பிள்ளைப்பா போலீஸ் வேலைலாம் ரொம்ப கஷ்டமாக இருக்கும்னு சொன்னார். கஷ்டமான ஒரு வேலையை செய்யணும்னு அவசியமே கிடையாது, உனக்கு ஏற்ற மாதிரி நீ எந்த மாதிரி வேலையை செஞ்சால் ஜாலியாக இருப்ப, சந்தோஷமாக இருப்பியோ அந்த மாதிரி ஒரு வேலையை தேடிக்க, வேலைக்கு போகாதுன்னு சொல்லலை, ஆனால் போலீஸ் வேலை வேண்டான்னு சொன்னார். ஆனாலும் நான் அதுதான் செய்வேன் அப்படின்னு அவர்கிட்ட நான் ஆர்கியூ பண்ணதும் இல்லை, என் புருஷன் அவர்கிட்ட கேட்டதும் கிடையாது. அவர் பாட்டுக்கு என்னை கூப்பிட்டு போகிறாரு, ப்ராக்டிஸ் கொடுக்குறாரு, திரும்பவும் வீட்டுக்கு வரோம், தேவையான புக்ஸ்லாம் வாங்கி கொடுக்குறாருன்னு ஒட்டு மொத்த விஷயத்தையும் கதிர் வந்து ராஜிக்கு என்னெல்லாம் பண்ணுறாங்களோ அதை சொல்கிறாங்க. அதுவும் இந்த முக்கியமாக இந்த போலீஸ் வேலை விஷயத்தில் பண்ணுறது எல்லாத்தையுமே சொல்கிறாங்க. உங்கள் வீட்டில் இருக்கிற வரைக்கும் எந்த விஷயத்தையும் நான் சுதந்திரமாக பண்ணதே இல்லை, நீங்கள் சுதந்திரமாக பண்ணவும் விடுறதில்லை. ஏன்னா உங்களுக்கு உங்கள் கௌரவம் பெருசு. இங்கே கௌரவத்தை விட ஏன் அரசி விஷயத்தில் நீங்கள் பார்த்துருப்பீங்களே, ஊரில் இருக்கிறவங்க என்ன சொல்லுவாங்க எது சொல்லுவாங்கன்னு யோசிக்காமல் தன் பிள்ளையோட சந்தோஷமும் மன நிம்மதியும் தான் முக்கியம்னு சொல்லி தாலியை கழட்டி தூக்கி எறிஞ்சிட்டு கூட்டிகிட்டு போனார். அவர் தான் நல்ல அப்பான்னு நான் நினைக்கிறேன். உங்களை நல்ல அப்பா இல்லைன்னு நான் சொல்லலை, ஆனால் பாண்டியன் மாமா அளவுக்கு நீங்கள் நல்ல அப்பா கிடையாது அப்படின்னு சொல்கிறாங்க. உனக்கு வாய் திமிரு ரொம்ப அதிகமாயிருச்சு, போடி உள்ள அப்படின்னு நம்ம வடிவு திட்டுறாங்க. என்னம்மா உண்மையை சொன்னால் உனக்கு வலிக்குது போல இருக்கு அப்படின்னு சொல்கிறாங்க. நீ ரொம்ப பேசுகிற ராஜி அப்படின்றாங்க. பேசணும்ல, பேச வச்சுட்டாங்கல்ல, அது என்ன என் புருஷனையும் என் குடும்பத்தையும் என் முன்னாடியே கேவலப்படுத்துறது? தோ இங்கே நிற்கிறாங்களே எங்கள் அத்தை, அவங்க எவ்வளோ ஏங்குறாங்க தெரியுமா, இந்த குடும்பத்தில் இருக்கிறவங்க கிட்ட பேசணும் வரணும் போகணும் அப்படின்னு. அவங்க அம்மா கிட்ட கூட அவங்கள பேசாமல் விட்டு வச்சிருக்கீங்க. இதோட விளைவு தான் அரசி குமார் பின்னாடி வந்தது. அதாவது இந்த விஷயத்த சொல்லி தான் குமார் அரசியை ஏமாத்திருக்கான் அப்படின்னு சொல்கிறாங்க.
என்னடி சொல்கிற, புது கதையாக இருக்குது அப்படின்றாங்க. ஆமாம், ரெண்டு குடும்பத்தையும் சேர்த்து வச்சிடலாம், நம்ம ரெண்டு பேரும் கல்யாணம் பண்ணிக்கிட்டா கண்டிப்பாக ரெண்டு குடும்பமும் சேர்ந்துரும், அதுக்கு நான் கேரண்டி அப்படின்லாம் அரசி மனசில் ஆசை வார்த்தையை வளர்த்துருக்குது அண்ணன். அதனால தான் அவள் லவ் பண்ணவே ஆரம்பிச்சிருக்கா. அதை லவ்னு கூட சொல்ல முடியாது, இவரை கல்யாணம் பண்ணிக்கிட்டா நம்ம ரெண்டு குடும்பமும் ஒன்று சேரும், அம்மா ஆசைப்பட்ட மாதிரி அந்த வீட்டுக்கு போவாங்க வருவாங்க, அம்மாச்சி கூட நல்லா பேசுவாங்க அப்படின்னு அவள் ஆசைப்பட்டா. அதனால மட்டும்தான் இந்த காதல் கத்திரிக்காய் எல்லாம் வந்துச்சே தவிர உங்கள் பையனோட அழகையும் அந்தஸ்தையும் பார்த்து கிடையாது நீங்கள் நினைக்கிற மாதிரி அப்படின்னு சொல்கிறாங்க. ராஜி சொல்கிறது எல்லாமே நூற்றுக்கு நூறு உண்மை அப்படிங்கிறது கோமதிக்குமே தெரியும். ஏன்னா அரசி அந்த மாதிரி தான் அங்கே போய் விழுந்தது. ஆனால் அந்த உங்கள் வீட்டுக்கு வந்த பிள்ளைய நீங்கள் எல்லாரும் நல்லா பார்த்துக்கிட்டீங்க, ஆனால் குமார் நல்லா பார்த்துக்கிட்டானா உங்களுக்கு தெரியுமா? ஒரு நாள் வேண்டாம் அதெல்லாம் சொன்னால் நீங்களே அவன் ஜெயிலே இருக்கட்டும்னு சொல்லுவீங்க அப்படின்னு. என்ன நடந்துச்சு சொல்லு அப்படின்றாங்க வடிவு. அப்போ தான் நம்ம ராஜி சொல்கிறாங்க, ஒரு நாள் காட்டில் கூட்டிகிட்டு போய் நடு காட்டில் விட்டுட்டு வந்திருக்கான், அவள் தெறிக்க தெறிக்க ஓடி வந்திருக்கா, யாருக்குமே தெரியாது இந்த விஷயம், எங்கிட்ட மட்டும்தான் சொன்னா அப்படின்னு சொல்கிறாங்க. இதை ஏன்டி நீ முன்னாடியே சொல்லலை அப்படின்னு கோவதி கோவப்படுறாங்க. நீங்கள் கோவப்படுவீங்க வருத்தப்படுவீங்கன்னு தான் சொல்லலை, அவள் எல்லா கொடுமைகளையும் அந்த வீட்டில் அனுபவிச்சுட்டு தான் இருந்தா, கூடவே அவனை டார்ச்சரும் பண்ணா, அதில் எந்த தப்புமே இல்லை, ஒருத்தரை ஒருத்தர் டார்ச்சர் படுத்திக்கிட்டாங்க. ஆனாலும் கூட அரசி இப்போ எடுத்திருக்கிற முடிவு நல்ல முடிவு தான், நீங்கள் குமாரை எப்படியாவது வெளியே கொண்டு வந்து அவருக்கு அவனுக்கு ஒரு கல்யாணத்தை பண்ணி வைக்க பாருங்க அப்படின்னு சொல்கிறாங்க. அது எப்படி நீங்கள் மனசு வச்சாதான் அது நடக்கும், தயவு செஞ்சு கோர்ட்டில் கேஸை வாபஸ் வாங்குங்க அப்படின்னு சொல்கிறாங்க. அது முடியவே முடியாது அப்படின்னு கோமதி நிற்கிறாங்க. உங்கள் பிள்ளையோட வாழ்க்கையும் தான் பிரச்சனையில் மாட்டிக்கும், தயவு செஞ்சு இந்த கேஸை ஒன்றும் இல்லாமல் பண்ணுங்க, அவங்க ரெண்டு பேரும் அவங்கவுங்க பாட்டுக்கு பிடிச்ச வாழ்க்கையை அமைச்சுக்கிட்டோம் அப்படின்னு நம்ம வடிவு சொல்கிறாங்க. அண்ணி நீங்கள் மன்னிக்கணும், இதுக்கு மட்டும் நாங்கள் ஒத்துக்க மாட்டோம், என் புருஷனே ஒத்துக்கிட்டாலும் நான் ஒத்துக்க மாட்டேன் அப்படின்னு நம்ம கோமதி ரொம்ப பிடிவாதமாக இருக்காங்க. இதுக்கப்புறம் என்னெல்லாம் நடக்க போகுதுன்னு வெயிட் பண்ணி பார்க்கலாம். Thank you.